ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்கிட்ட வந்து பார்த்தோம்னா இசை வந்து புஷ்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ உடனே வந்து நீ அழுதுகிட்டு இருக்காத, நான் போய் புஷ்பாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தோம்னா சிபி கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லவும், உடனே சிபியும் நான் இப்போ உடனே வந்து நான் அவளை போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இசையை பார்க்குறதுக்காக போகிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் போகும்போது அப்போ சம்யுக்தா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது தமிழ் இந்த நேரத்தில் வந்து கெஸ்ட் ஹவுஸுக்கு கூட்டிகிட்டு போகிறா, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் பின்னாடி போகவும், அடுத்தது பார்த்தோம்னா சிபி வந்து அவங்க தமிழ்கிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இசை எப்போ கூப்பிட்டாலும் சரிதான், நீ என்கிட்ட வந்து தாராளமாக சொல்லலாம் அப்படின்ட்டு போகும்போது அப்போ வந்து இசை வந்து அவங்க பார்க்குறாங்க, புஷ்பா வந்தாச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அப்போ உடனே அம்மு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தம்பி உங்களை இந்த நேரத்தில் இசை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டா அதனால தான் வந்து உங்களை தொந்தரவு பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது, என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கு அதெல்லாம் எந்த தொந்தரவும் கிடையாது, என்ன இசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருக்கவும் புஷ்பா வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா அம்மு வந்து ரெண்டு மோதிரத்தை எடுத்து கொடுக்குறாங்க. தம்பி உங்கள் கல்யாணத்துக்காக என்னுடைய சின்ன பரிசு அப்படின்னு சொல்லும் போது, என்னம்மா எதுக்காக எனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது, என்ன தம்பி இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்னால் முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அடுத்து பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சிபி சொல்லிட்டு இருக்கவும், அப்போ இசைட்ட வந்து அவங்க காட்டுறாங்க, என்ன இசை நல்லா இருக்குதா பாரு அப்படின்னு சொல்லவும், உடனே இசை பார்த்தோம்னா அந்த ரிங் எடுத்து உடனே வந்து அவங்க தமிழ் விரல வந்து போட்டு விட்டுருந்தாங்க. உடனே தமிழ் என்ன இசை நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு வந்து அவங்க சிபி சொல்லிட்டு இருக்கவும், அப்போ உடனே வந்து அவங்க வந்து தமிழரசு வந்து அவங்க பார்த்தோம்னா அந்த ரிங்கை வந்து கலட்டுறாங்க. அப்போ கலட்ட முடியல. அப்போ உடனே சிபி வந்து கொஞ்சம் இரு நான் கலட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கலட்டி விட்டுட்டு இருக்கும் போதே கரெக்டாக சம்யுக்தா அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா நீ வந்து அவ கையில வந்து மோதிரம் போட்டு விடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பயங்கரமா திட்டுறாங்க. திட்டுறது மட்டும் இல்லாம அவங்க வந்து பார்த்தோம்னா தமிழ் அழைச்சிக்கிட்டு அவங்க வெளியே கூட்டிட்டு வந்துருந்தாங்க. சம்யுக்தா இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடையவும் உடனே வந்து அவங்க சம்யுக்தா பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த சத்தம் கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ வந்து ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்போ சம்யுக்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு எனக்கும் சிபிக்கும் கல்யாணம் வச்சிருக்க நேரத்துல ஆனா அவ என்னன்னா வந்து அவர் கையால இவ மோதிரம் வாங்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே உடனே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க நடந்ததெல்லாம். ஆனாலும் வந்து சம்யுக்தா பார்த்தோம்னா அவங்க பயங்கரமா போட்டு தமிழை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இவ யாரு தெரியுமா, ஊரை விட்டு வந்தவங்க இவங்க, இவங்க ஊர்ல உள்ள எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இவங்க அப்பா கடன் தொல்லையால ஊரை விட்டே ஓடுனவராக்கும், அப்படி இவங்க வந்து ஊரை ஏமாத்திட்டு வந்தவங்களாக்கும் இவங்க. ஆனா இப்போ என்னன்னா இப்போ பார்த்தோம்னா என்னுடைய வாழ்க்கையை நாசம் பண்றதுக்காக வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா வந்து தமிழை போட்டு திட்டிட்டு இருக்கும்போது அப்ப அம்மு வந்து ஒளிஞ்சிருந்துட்டு அவங்க இதை பார்த்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப தமிழ் அழுதுகிட்டு இருக்கும்போது உடனே ஜானுக்கு வந்ததே கோபம், பயங்கரமா போட்டு சம்யுக்தா போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு தமிழையும் உங்க குடும்பத்தையும் பத்தி பேசியிருப்ப, தமிழ் குடும்பத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, என்ன ஜானுமா பேசிட்டு இருக்கிறீங்க, தமிழை ஏற்கனவே எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம தமிழ் குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம் தெரியுமா? அவங்க அப்பா ஊர் ஃபுல்லா கடன் வாங்கி வச்சுக்கிட்டு அதோட ஊரை விட்டு ஓடுனவங்களாக்கும், இவங்களும் வந்து கடனை திருப்பி கொடுக்காம அந்த ஊர்ல இருந்து இங்க வந்தவங்களாக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்லவும் இதுக்கிட்டதுமே ஜானு வந்து சொல்றாங்க, உனக்கு தமிழ் பத்தி உனக்கு அவ்வளவுதான் தெரியுமா? ஆனா தமிழை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். தமிழோட அப்பா வந்து ஊர் ஃபுல்லா கடன் வாங்கி வச்சிருக்காருன்னு சொல்லியிருந்தியே, ஆனா அந்த கடத்தை ஃபுல்லா அவங்க அடைக்கிறதுக்காக அவங்க சொத்தை எல்லாத்தையும் அவங்க இழந்துட்டு வந்திருக்கிறாங்க. எல்லா சொத்தையும் வித்து அந்த கடனை அடைச்சிக்கிட்டு தான் அவங்க இந்த ஊரை விட்டு வந்திருக்கிறாங்க. அவங்கள பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லவும் இதுக்கிட்டதுமே தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஜானுமாவுக்கு எப்படி நம்ம விஷயம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொன்னதுமே சம்யுக்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாருங்க ஜானுமா, அவங்க சொல்றதெல்லாம் பொய், உங்களுக்கு தெரியாது அப்படிங்கும்போது என்ன தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற, என்கிட்ட ஏற்கனவே வந்து தமிழோட அம்மா அவங்களுடைய கதை எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழுக்கு அம்மாவா நடிச்சிட்டு இருக்காங்களா, அவங்க தான் வந்து ஜானுக்கிட்ட இந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இதனால தான் வந்து ஜானு வந்து தமிழுக்காக அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க அப்பா வச்சுட்டு போன கடத்துல அவங்க வந்து எல்லா கடனையும் அவங்க அடைச்சிருக்கிறாங்க. அப்படி அதாவது கடத்தை அடைக்கணும்னு சொல்லிக்கிட்டு தன்னுடைய சொத்து பத்து எல்லாத்தையும் வித்துக்கிட்டு இங்க ஒண்ணு இல்லாம வந்தவங்க தான் தமிழ். அவங்கள பத்தி நீ பேசிட்டு இருக்காத, இங்க வந்தப்பவும் கூட நான் அவளுக்காக வந்து எவ்வளவு செய்தேன், ஆனா அது எதுவுமே செய்யாம அவ அதை ஏத்துக்க கூட இல்லை. அவ சொல்ல பொண்ணாக்கி நான் கொடுக்குற சம்பளத்தை மட்டும் தான் அவ வாங்கிட்டு இருக்கிறாரே தவிர மற்றபடி இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு வர சொன்ன போது கூட அவ வர மாட்டேன்னு சொல்லிட்டா. அப்பேற்பட்டவளை பத்தி உனக்கு என்ன தெரியும்? இதை பத்தி நம்மள நீ ஏதாவது ஒரு வார்த்தை நீ பேசணும்னு வச்சுக்கேன் என்ன நடக்கும்னு தெரியாது. அது மட்டும் இல்லாம தமிழையும் உன் குடும்பத்தையும் நீ ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஜானு வந்து அவங்க திட்டிட்டு வந்துடவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபியும் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்களும் அதிர்ச்சி அடையவும் அப்ப ஜானு வந்து அவங்க ரூமுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே தமிழ் வந்து ஜானு கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படிங்கும்போது எதுக்கு தமிழ் நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஜானு கேட்டுட்டு இருக்கவும், இல்லை ஜானுமா, நான் உங்ககிட்ட எந்த விஷயத்தையுமே மறைச்சது கிடையாது. ஆனால் அந்த ஒரு விஷயத்த மட்டும் நான் உங்ககிட்ட மறைச்சிட்டேன். அதுக்கு காரணம் என்னை பற்றி உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சேன். சம்யுக்தாவை எனக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் அப்படி நான் தெரியும்னு சொன்னாக்கி அப்போ எல்லா கதையுமே நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியதாக இருக்கும். அதனால தான் நான் என்னை பற்றின கதையை மட்டும் நான் சொல்லாமல் மறைச்சிட்டேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட எந்த அளவுக்கு சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எதுவுமே கிடையாது. ஆனால் என் கதையை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து எங்கள் கதையை நான் சொல்லாமல் விட்டேம்மா. அது மற்றபடி நான் உங்ககிட்ட எதையுமே நான் மறைச்சது கிடையாது அப்படின்னு சொல்லவும், என்ன தமிழ் எனக்கு உன்னை பற்றி தெரியாதா என்ன? ஆனால் உங்கள் அம்மா அப்படி சொல்லும் போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? நல்ல வசதியாக வாழ்ந்த குடும்பம் நீங்கள், ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில் இந்த மாதிரிலாம் நடந்து போச்சுது. ஊரில் நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் வசதியாக வாழ்ந்துக்கிட்டு அப்போ வந்து எல்லாத்தையும் நீங்கள் இழந்துக்கிட்டு இங்கே வந்ததுக்கப்புறமா நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, அது எல்லாத்தையும் நான் உணர்ந்தேன். ஏன்னா நானும் கஷ்டத்துலேருந்து தான் நான் படிப்படியாக இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது கஷ்டம்னா என்னன்னு சொல்லிட்டு எனக்கும் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே தமிழ் வந்து அப்படியே ரொம்பவே சோகமாக இருந்தாங்க. தமிழ் நீ எதை பற்றி நீ கவலைப்படாத தமிழ் அப்படிங்கும்போது உடனே தமிழும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா இங்கே சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து பயங்கரமாக கோவத்தோட வராங்க. அப்போ வந்து அங்கே பிரேமும் அதுக்கப்புறமா வந்து சம்யுக்தாவும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க.
என்ன சம்யுக்தா இந்த மாதிரி நடந்து போச்சுது, நம்ம என்ன சொன்னாலும் சரிதான், ஆனால் அந்த ஜானுமா வந்து தமிழுக்கு சப்போர்ட்டாக தானே இருந்துட்டு இருக்கிறாங்க, இப்படி நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், ஆமாம் நானும் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து சிபி வந்து பயங்கரமாக கோதோட வந்து கண்ணா பின்னாடி திட்டது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள பொருளெல்லாம் போட்டு தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு நீ வந்து தமிழை போட்டு நீ அவமானப்படுத்தியிருப்ப, ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன் தமிழ் விஷயத்திலும் சரி ஜானுமா விஷயத்திலும் சரி நீ தலையிடக்கூடாது அப்படின்னு. ஆனால் நீ என்னன்னா இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரையும் மனசை புண்படுத்துற மாதிரி பேசியிருக்கிற. தமிழோட குடும்பம் எனக்கு எவ்வளோ தூரம் வந்து எனக்கு பிடிக்கணும் உனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் என்கிட்ட இருந்து தமிழை பிரிக்கிறதுக்காக நீ என்னென்னமோ செஞ்சிருக்கிற, ஆனால் இந்த அளவுக்கு நீ செய்வேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நான் வந்து யோசிக்கவே இல்லை, ஆனால் இவ்வளோ மோசமானவள நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கிட்டதுமே அப்படியே வந்து அவங்க சமயத்தை வந்து அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேலே சரி நீ வந்து தமிழ் விஷயத்துல நீ ஏதாவது நீ வந்து பண்ணினு வச்சுக்கோங்க, அப்புறமா என்ன நடக்கும்னு தெரியாது, அந்த வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீ என்னன்னா அவளை போட்டு இந்த அளவுக்கு நீ அசிங்கப்படுத்துவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் உண்மையை சொல்ல போனாக்கி நீ வந்து எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி உண்மையிலேயே வந்து நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழ போறது கிடையாது, ஏதோ என்னோட சூழ்நிலைக்காக தான் நான் உன்னை வந்து மனைவியா நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போறேனே தவிர நீ உண்மையிலேயே வந்து என் பொண்டாட்டியே கிடையாது அப்படிங்கவும் இது கட்டதுமே வந்து சம்யுக்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிபி நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா நீ நடந்துக்கிற முறை அப்படிதான் இருக்குது, நான் சொல்ல போனாக்கி உன் கழுத்துல நான் எதுக்கு தாலி கட்ட போறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும், ஆனா நீ என்னன்னா உண்மையிலேயே வந்து நான் உனக்கு வந்து தாலி கட்டி உன்னை மனைவியை ஏத்துக்கிற மாதிரிக்கெல்லாம் நீ ரொம்ப அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, இங்க பாரு தாலி கட்டினா அடுத்த நிமிஷமே வந்து நீ யாரோ நான் யாரோ, அதே மாதிரிக்கு நம்ம வந்து என்ன சொல்லி நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோமோ அதை கண்டிப்பா நீ நடத்தியே தீரணும், அதுக்காக மட்டும்தான் நான் உன் கழுத்துல தாலி கட்டுனே தவிர மற்றபடி உண்மையிலே வந்து நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழ போறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ இந்த அளவுக்கு தமிழை அவமானப்படுத்துறத என்னால கொஞ்சம் கூட பார்த்துட்டு இருக்க முடியாது. இதுக்கு மேல தமிழ் விஷயத்திலும் சரி ஜானு விஷயத்திலும் சரி நீ ஏதாவது தலையிட்டுன்னு வச்சுக்கீங்க அப்புறமா நடக்கிறது வேறையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து அங்க உள்ள பொருள் எல்லாம் தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு போகவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பிரேம் வந்து அப்படியே அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே சம்யுக்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியானா தமிழை பத்தியும் ஜானுவை பத்தியும் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாக்கி அவருக்கு எவ்வளவு தூரம் கோவம் வருதுன்னு, இந்த தமிழை இதுக்கு பிறகு நம்ம விட்டு வைக்க கூடாது, அவளை ஏதாச்சும் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லவும் பிரேமும் அடுத்ததான் ஒரு திட்டத்தை போடுறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.